திராவிட ஆட்சிக்கு என்றும் துணை நிற்கப் போவதாக திண்டுக்கல்லில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் வைகோ தெரிவித்துள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழகம் தோள் கொடுத்து நிற்கும்.
திண்டுக்கல் நாகல் நகர் பகுதியில் மதிமுக சார்பில் விவசாயிகள், மீனவர்கள் துயரம் பற்றிய பொதுக்கூட்டத்தில் வைகோ கலந்து கொண்டார். இந்த பொதுக்கூட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள இஸ்லாமிய பெண்கள் உட்பட ஐம்பது பேர் மதிமுகவில் இணைந்தனர். இதைத் தொடர்ந்து பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய வைகோ, திமுக கூட்டணி வெற்றி பெற்று நல்லாட்சி நடத்தி அனைத்து மாநிலங்களையும் பின்பற்ற வைக்கின்றார் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்றும், இந்த கூட்டணி களத்தில் இருந்து வெற்றி பெறுவதற்கு மதிமுக தோள் கொடுத்து நிற்கும் என்றும் குறிப்பிட்டார்.
திராவிட முன்னேற்ற கழகம் தோள் கொடுத்து நிற்கும் என்ற உணர்வோடு பத்தொன்பது மாத காலம் வேலூர் காராகிரகத்தில் என்னோடு இருந்தவரும் பிணையிலே விடுதலை பெற்று சென்ற போது இல்லத்திலே இருக்கக்கூடிய அவருடைய தாயார் பத்து மாதம் வயிற்றிலே சுமந்த அந்த மாதரசி மகனை பார்த்து, உன் தலைவன் வரவில்லையே ஜெயிலை விட்டு வெளியே, நீ ஏன் வந்தாய்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒன்பது இருந்தவர், அந்த வரலாற்றை நான் அறிவேன். நீ தலைவரை விட்டுவிட்டு எதற்காக ஜாமீன் போட வேண்டும் என்று கேட்கின்ற மாதரசிகள் இந்த இயக்கத்தை காத்து வருகிற காரணத்தால் நான்கு லட்சம் தருகிறோம், ஐந்து லட்சம் தருகிறோம், வைகோவை விட்டு விலகி எங்கள் அணிக்கு வாருங்கள், பாசறைக்கு வாருங்கள், சேலம் பொதுக்குழுவுக்கு வாருங்கள் என்று சொன்னபோது அந்த ஏழை குடும்பங்களை சேர்ந்தவர்கள், நடுத்தர குடும்பங்களை சேர்ந்தவர்கள், லட்ச ரூபாயை கண்ணால் எந்த காலத்திலும் பார்க்காதவர்கள், இந்த இல்லத்தை விட்டு வெளியே போகிறீர்களா இல்லையா? வைகோவை விட்டு விலகச் சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே நுழைவதற்கு உங்களுக்கு என்ன திமிர் தைரியம் இருக்க வேண்டும் என்று அந்த வீடுகளிலே இருக்கக்கூடிய மாதரசிகளின் தாய்மார்களின் சகோதரிகள் விளக்க மாற்றால் அடிப்போம், வெளியே போ என்று ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஐந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் வைகோவின் தலைமையில் தான் நாங்கள் தொடர்கிறோம் என்று பிரமாண வாக்குமூலம் தந்து அதை வீடியோ தொலைக்காட்சியிலே பதிவு செய்து மொத்த ஆவணங்களையும் நான் கொண்டு போய் தேர்தல் கமிஷனிலே டெல்லியில் கொடுத்து இந்த இயக்கத்தை அன்று பாதுகாத்தார்களே, அதே பொதுக்குழு உறுப்பினர்கள், அதே வழியிலே வருகிற இன்றைய பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் நகரம், பேரூர், சிற்றூர் கிளை கழக செயலாளர்கள் அவர்கள்தான் இந்த இயக்கத்தை சோதனைகள் அடுக்கடுக்காக வந்தாலும், இடர்கள் தொடர்ந்து எங்கள் மீது பாய்ந்தாலும், துரோகங்கள் அவ்வப்போது தலை காட்டினாலும் அவை எல்லாம் தகர்த்து தரைமட்டமாக்கி தவிடுபடியாக்கி இந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை காக்கின்ற காவல் தெய்வங்கள் கழகத்தின் கண்மணிகள் தான். வைகோ இந்த கட்சியை நான் பாதுகாத்து விடவில்லை. என் சகோதரர்கள், சகாக்கள், தோழர்கள் அவர்கள் இந்த இயக்கத்தை முப்பத்தோரு ஆண்டு காலமாக காத்து வருகிறார்கள்.